இது வந்து பார்த்திங்கன்னா குபேர வசிய சக்கரம். இது வந்து தனாகர்ஷண பைரவர் வசிய சக்கரம். இதில் பெருமாளை வச்சு தனவசியம் செய்யக்கூடிய சக்கரங்களும் இருக்குது. அதுக்குன்னு சில தன வசிய மை இருக்குது. குபேரனுக்குள்ளேயே வசிய மை. இது எல்லாமே நான் வந்து கஷ்டப்படுற மக்களுக்கு இலவசமாக நான் வழங்க போகிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம காரில் ஒரு மனிதர், இப்போ சிஎம்ஏ எடுத்துக்கங்க, காரில் போகிறாருன்னு வச்சுக்கோங்க. சிஎம்மு, மந்திரிகள், எம்பிக்கள் எல்லாருமே காரில் போகிறாங்க. காரில் போகிறவங்களுக்கு ரோட்டில் இருக்க நாயை பற்றி எந்த கவலையுமே இருக்காது. பஸ்ஸில் போகிறவங்களுக்கு கீழே இருக்க எறும்பை பற்றி எந்த கவலையுமே இருக்காது. அது மாதிரி தான் பணக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஏழைகளை ஒரு பொருட்டாகவே அவங்கள நினச்சி கூட பார்க்க மாட்டாங்க. நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் தினம் தினம் உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை வருது, இந்த மாதிரிலாம் அவங்க நினச்சி கூட பார்க்க மாட்டாங்க. அப்போ உங்களுடைய குறைகள்லாம் நீங்கள் யார்கிட்ட சொல்ல முடியும்? நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய தெய்வங்கள்கிட்ட தான் சொல்ல முடியும். அந்த தெய்வங்களும் ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு உதவி செய்யும். பல நேரங்களில் அதை உதவி செய்ய முடியாத போகிறதுக்கு மிக ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நவகிரகங்கள். ஏன்னா நவகிரகங்களுடைய பலன்களை நீங்கள் கண்டிப்பாக அனுபவிச்சதே ஆகணும். அதனால் அந்த பலன்களையும் தாண்டி உங்களுக்கு பலன் நினைக்கணும்னா இந்த மாதிரி களங்கள், அதாவது செல்வத்தை நமக்கு தக்க வைத்து கொள்ளக்கூடிய இந்த மாதிரி குபேர சக்கரம், பெருமாள் சக்கரம், தனாகர்ஷண பைரவர் சக்கரம், இல்லை அதுக்குள்ளே தனவசிய மை, ஜனவசிய மை, இந்த மாதிரி மையிலே பல வகையான மைகள் இருக்குது. இந்த மைய இவைகளை எல்லாத்தையுமே நான் வந்து உண்மையாக கஷ்டப்படுற மக்களுக்கு மட்டும் நான் இலவசமாக வழங்க போகிறேன்.